Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருமே குலதெய்வ கோவிலுக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன, நடேசனோட மருமக வந்து தீச்சட்டி எதுவும் எடுக்கலையான்னு சொல்லிட்டுல கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இது நிலாவுக்கு ஒரு மாதிரி இன்சல்ட்டிங்கா இருக்கு. உடனே பல்லவா வாடா என் கூடன்னு சொல்லிட்டு பல்லவனை மட்டும் தனியா கூட்டிட்டு போறாங்க. இப்ப சேரன், சோழன், பாண்டி மூணு பேரும் சேர்ந்து தனியா ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. நிலா வந்து ரொம்பவே வந்து பக்தி மயமா வந்து தீச்சட்டி எடுக்கிறதுக்கு என்ன வந்து காஸ்டியூம்ல வரணுமோ அதே காஸ்டியூம்ல வராங்க. இதை பார்த்ததும் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே சோழன் சேரன் போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நீ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு வந்திருக்க, நீ எல்லாம் எதையும் வந்து எடுத்து மற்றவங்களுக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது, நான் சொல்றதை கேளுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்றாங்க. அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து மதிக்கிறதுல நிலா என்னால முடியும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா என்னால முடியும்னு வந்து நிலா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நிலா தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுன்னு சொல்லிட்டு சோழன் சேரன் சொல்லிட்டு எல்லாருமே சொல்லி பாக்குறாங்க. முடியவே முடியாது, நான் தீச்சட்டி எடுத்தே ஆகணும் குடும்பத்துக்காகன்னு சொல்லி நிலா பிடிவாதமா இருந்ததோ சரி வேப்பில அதிகமா போட்டாவது அந்த தீச்சட்டியில இருக்க சூடு வந்து குறையும்னு சொல்லிட்டு இப்ப போயிட்டு சோழன் நிலாவுக்காக வந்து வேப்பிலை எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வானதிக்கு எதிராகவே ஒரு சதி நடந்துட்டு இருக்கு. வானதியோட அண்ணா வசந்த் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் வானதிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாம், ஏன்னா பாண்டியனோட குடும்பத்துல இருக்க யாருமே இல்லாத போது இந்த ஏற்பாடு பண்ணா ஏதாவது ஒண்ணு பண்ணி கோவிலுக்கு மட்டும் அவளை கூட்டிட்டு வர வச்சுடுங்கம்மா, மீதி கல்யாணம் எல்லாம் பாத்துக்கலாம் நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வானதி வந்து பாண்டியனுக்கு கால் பண்ணிட்டு இருக்க பேசிட்டு இருக்காங்க. அப்ப வானதியோட அம்மா வந்து இங்க பாருடி, கோவிலுக்கு குலதெய்வ கோவிலுக்கு பொங்கல் வைக்க போறோம், நீ வான்னு சொல்லிட்டு வானதியை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப வானதி வந்து கல்யாண விஷயம் தெரிஞ்சா வானதி என்ன பிரச்சனை பண்ண போறாளோ தெரியலன்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நிலா வந்து கோவில் முழுக்க சுத்தி வந்துடுறாங்க. நிலாவை பார்த்து சோழன் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. கால் ஒரு பக்கம் சுடுதுன்னு சொல்லிட்டு நிலாவுக்காக கீழே தண்ணி எல்லாம் ஊத்தி விட்டுட்டு ரொம்பவே கேர் பண்ணி நிலாவை பாத்துக்கிறாங்க. இது எல்லாமே நிலா ஒரு பக்கமும் யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் மாறி மாறி தீச்சட்டி எல்லாமே எடுத்துட்டு வந்துடுறாங்க. இப்ப சோழன் போயிட்டு எல்லா வீட்லயும் வந்து ஐஸ் கியூப் இருக்கா, ஐஸ் கட்டி இருந்தா அந்த தீ காயத்துக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்குன்றத மனசுல நினைச்சுக்கிட்டு எல்லா இடத்துலயுமே போயிட்டு விசாரிச்சு பாக்குறாங்க. யாருமே வந்து ஃப்ரிட்ஜ் எல்லாம் எங்க வீட்டுல இல்லப்பா, அந்த அளவுக்கு வசதி இல்லை இந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. சோழன் ஒரு பக்கம் நிலா இப்படி பண்ணிட்டாலே நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. நிலாவுக்கு வந்து சோழன் வந்து ஐஸ் கியூப் எல்லாம் ஒத்தனை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து நிலா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சோழன் பண்ற ஒவ்வொரு விஷயமும் நிலாவோட மனசை மாத்தி சோழனை பிடிக்க வைக்குமா, நிலா வந்து சோழனை காதலிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.